ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். அது கூட பெரிய வெங்காயம் 4 பெரிய வெங்காயம் அரைச்சதும் ஒரு 5 பச்சை மிளகா உடச்சி போட்டு வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் அதில் ஆட் பண்ணிப்போம். இது கூட தக்காளி பார்த்திங்கன்னா அரைச்சி வச்ச தக்காளியும் ஆட் பண்ணிக்கிட்டு இஞ்சி பூண்டு தயிர் மிளகாத்தூள் கரம் மசாலா தூள் உப்பு இது சேர்த்து ஆட் பண்ணி நல்லா கிளறி வச்சுக்கலாம். கிளறி வச்சதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷத்துலேருந்து ஒரு 20 நிமிஷம் வரைக்குமே அது ஊறட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டவ்வில் எண்ணெய் ஊற்றிட்டு ஏலக்காய் மட்டும் ஆட் பண்ணி நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா வச்சு இந்த கறியை வந்து அதில் ஆட் பண்ணிப்போம். கறியை ஆட் பண்ணி நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டு அது கூட கொத்தமல்லி புதினா ரெண்டுத்தையுமே ஆட் பண்ணி வதக்கிக்கலாம்.
சிக்கன் வந்து அரை வேக்காடு ஆனதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இப்போ தண்ணி ஊற்றலாம். அரிசிக்கு ஒரு கிளாஸுக்கு 1.5 கிளாஸ் தண்ணின்ற ரேஷியோவில் நான் ஊற்ற போகிறேன்.
வந்து ஸ்லோ குக்கில் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு கொதித்து வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கூடயே நம்ம அரிசி ஆட் பண்ணுவோம். அரிசி ஆட் பண்ணி ஒரு 15 நிமிஷம் வந்து தம் போட்டு இறக்கணும்னா சுட சுட பிரியாணி ரெடி.